ஓம் நம சிவாய. ஓம் அகத்தீசாய நம. பாரம்பரிய சித்த வைத்தியர்களுக்கும் சித்த வைத்திய ஆர்வலர்கள் அனைவருக்கும் அடியேன் ஆத்மா வணக்கம். சேலத்திலிருந்து ஸ்ரீ அகத்தியர் பிரபு. நம்ம இந்த காணொளியில் பார்க்க போகிறது பஞ்சமுக பிரம்மாஸ்திர செந்தூரம். ஒரு சஞ்சீவினி மூலிகைக்கு ஒப்பானது. சஞ்சீவினின்னு நம்ம சொல்கிறது வந்து சிரஞ்சீவியாக வாழக்கூடியதும் அழியாததையும் சஞ்சீவினின்னு நம்ம சொல்லுவோம். அந்த வரிசையில் இந்த செந்தூரத்தை சஞ்சீவினிக்கு நிகராக சொல்லப்படுது. இந்த சஞ்சீவினிக்கு நிகரான பஞ்சமுக பிரம்மாஸ்திர செந்தூரம் செய்முறையை நம்ம ஏற்கனவே யூடியூப்பில் பதிவு பண்ணியிருக்கோம். அதை பார்க்காதவங்க அதை பார்த்துட்டு அது போல் செஞ்சுக்கலாம். பாரம்பரிய சித்த வைத்தியர்களும் மற்றும் சித்த வைத்திய மாணவர்கள் மட்டுமே செய்யணும். பொதுமக்கள், பார்வையாளர்கள் யாரும் செய்யக்கூடாது. ஏன்னா இது ரச ஔஷதங்களை கொண்டு செய்யப்படுகிறது. இதற்கு சேரக்கூடிய பொருள் ரசம், கந்தகம், தாளகம், வீரம், பூரம் என லிங்கம் என மொத்தம் ஐந்து பாசானங்களையும் ரசத்தையும் கொண்டு செய்யப்படுகிறது. செய்முறை விளக்கத்தை நீங்கள் அந்த வீடியோவை பார்க்கலாம். இப்போ இதுக்கு நம்ம ப இந்த மருந்து எதுக்கு பயன்படுத்தலாம் அப்படின்னா, மேக நோயின்னு சொல்லக்கூடிய இருபத்தோரு வகையான சர்க்கரை நோய், இந்த உஷ்ணத்தினால் பீடிக்கப்பட்டு வாதம், கபம், பித்தம் இது இதுகளால் வரக்கூடிய இந்த இருபத்தோரு வகையான மேக நோய் என்று அழைக்கப்படும் சர்க்கரை நோயை உரு தெரியாமல் ஓட ஓட விரட்டும். எண்பது வகையான வாத நோய்களையும் இது தீர்க்கும். அறுபத்தி நான்கு வகையான ஜுரம், ஜன்னி இது எல்லாம் தீர்க்கும். பதிமூணு வகையான ஜன்னிகளையும் தீர்க்கும். அறுபத்தி நான்கு வகையான எல்லா விதமான சுரங்கள், விஷ காய்ச்சல்களையும் இது தீர்க்கும். அதே போல் பதினெட்டு வகையான சூளை நோய், சூளைனா வயிறு வயிறு வந்து பயங்கரமாக எரியும், வலிக்கும், அதெல்லாம் சூளை நோய்க்கு சமமானது. மார்பக நோய், மார்பகத்தில் ஏற்படக்கூடிய புண் புரை, அங்கே ஏற்படக்கூடிய கட்டிகள் மற்றும் ஹார்ட் அட்டாக் போன்ற நோய்களையும் இது சரி செய்யும். அதே போல் அது வராமல் தடுக்கும். இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தமரகம் அப்படின்னு இதை தான் அழைப்பாங்க. இந்த ஹார்ட்டில் வரக்கூடிய ஹோல்ஸு, ஹார்ட்டில் வரக்கூடிய எல்லா பிரச்சனையுமே தமரகம்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த தமரக வாய்வு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தமரக வாயுனால தான் நிறையா ஹார்ட் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படும். அதெல்லாம் ஏற்படாமல் பண்ணும். ரெண்டாவது பக்கவாதம். வாதங்கள் நம்ம ஃபஸ்ட்டே பார்த்தோம், எண்பது வகையான வாதங்கள். அதில் முக்கியமாக பக்கவாதம், நடுக்குவாதம், உதறல் வாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லா வாதங்களையும் இது இல்லாமல் செய்யும். அது மட்டும் இல்லை, இது முக்கியமாக வந்து தோல் நோய், ஸ்கின்ல வரக்கூடிய எல்லா வகையான அலர்ஜி அதை இது தீர்க்கும். பொதுவாக வந்து நம்ம பால், நெய், தேன், மோர்னு அனுபானங்களை கொண்டு சித்த மருத்துவத்தில் நம்ம கொடுக்கறது வழக்கம். அந்த வகையில் நெய்யில் சாப்பிடக்கூடிய இந்த வாத நோய் மற்றும் மேக நோய், தொழு நோய் இதெல்லாம் பசு நெய்களில் சாப்பிட்லாம். இந்த ஜன்னி, ஜுரம், சூளை, மார்பு சம்பந்த மார்பக சம்பந்தமான நோய்களை எல்லாம் தேனை கொண்டு இதை கலந்து சாப்பிடணும். இதோடைய அளவு வந்து ஒரு ரெண்டு குண்டுமணி அளவு எடுக்கலாம். அப்படி எடுத்து இதை நம்ம கலந்து சாப்பிட்டுட்டு இதுக்கு உண்டான சூரணங்கள் அல்லது லேகியங்கள் கூட சப்போர்ட்டுக்கு எடுத்துக்கலாம். அது இன்னும் வேகமாக சிறப்பாக கேட்கும். இப்போ நம்ம பார்த்த இந்த நோய்களுக்கெல்லாம் மூல காரணமாக இருக்கக்கூடிய அந்த பிரச்சனையை வந்து இது உடனே நிவர்த்தி பண்ணும். அதே போல் இது இந்த மருந்துகளை எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு முறை நீங்கள் ஒரு பேதி எடுத்துட்டு எடுக்கிறது இன்னும் சிறப்பாக இருக்கும். ஒவ்வொரு நோய்க்கும் உடம்புல உள்ள கழிவுகள் தான் முக்கிய காரணமாகுது. அந்த கழிவு நீக்கம் செய்துட்டு மருந்து எடுக்கலாம். அதே போல் இப்போ நம்ம சொன்ன நோய்கள் எல்லாம் விட நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு நோய்கள் சொல்லப்படுது. அதில் நாலாயிரம் நோய் மனிதனுக்கும், மீதமுள்ள நோய் வந்து விலங்குகளுக்கும் சொல்லப்படுகிறது. அதனால் இந்த நாலாயிரம் நோய்களையுமே இந்த பஞ்சமுக பிரம்மாஸ்திரம் கேட்கும். எனவே நம்ம இந்த இது போன்ற பெரும் மருந்துகளை செய்து வரக்கூடிய மக்கள் பிணிகளை தீர் தீர்ப்போம் என கூறிக்கொண்டு, மேலும் ஒரு கருத்து வந்து என்னன்னா, தீராத நோய்கள் உடம்புல பீடிக்கப்பட்டால் அன்னதானம் செய்யுங்க. இப்போ நம்ம வைத்தியசாலை சார்பாக நாங்கள் வந்து தினமும் அன்னதானம் பண்ணிட்டு வரோம். டெய்லி காலை அன்னதானம் செஞ்சுட்டு வரோம். அதுபோல் அதிகமாக நோயால் பீடிக்கப்பட்ட நீங்கள் உங்களுடைய ஊரில் உங்கள் கையால் நீங்களும் அன்னதானம் செஞ்சுட்டு வாங்க. நம்ம சாப்பிட்ற மருந்து உடனே கேட்கும். அது மட்டும் இல்லை, இல்லங்களில் மகிழ்ச்சியும் கடன் பிரச்சனை எல்லா பிரச்சனைகளையுமே தீர்க்கும். அன்னதானம் வந்து ஒரு சிறப்பான ஒரு ஆயுதம் நோய்களுக்கும் நம்முடைய கஷ்டங்களுக்கும். அதனால் அன்னதானம் முடிஞ்ச வரையிலும் செஞ்சுட்டு வாங்க. நம்ம வைத்தியசாலை சார்பாக தினமும் காலை அன்னதானம் வழங்கப்படுகிறது என இந்த வீடியோ மூலம் தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் இது போன்ற பெரும் மருந்துகளை நம் வரக்கூடிய நாட்களில் பதிவு பண்ணிட்டு வரோம். எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் வாங்கக்கூடிய ஒவ்வொரு செந்தூரம், பஸ்போ, லேகியங்கள்லையும் கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு ரூபாயும் ஒரு அன்னதானத்திற்கும் ஒரு பொது காரியத்திற்கும் அதே மாதிரி கோவில் போன்ற விசேஷங்களுக்கும் அதிலிருந்து ஒரு பெரும் பங்கை எடுத்து செலவழிக்கப்படுகிறது. அதனால் உங்களுடைய நோய் உடனே கேட்கப்பட்டு தீரும். நீங்கள் முன்பே பார்த்துருப்பீங்க, அந்த செந்தூரம் பூஜையை பார்த்துருப்பீங்க. ஏன் அப்படின்னா நம்ம செய்யக்கூடிய மருந்துகள் அனைத்தும் வெற்றிகரமாக நோயை தீர்க்கணும். ரெண்டாவது வந்து சித்தர்கள் வந்து நிறையா மருந்துகள் நிறையா பஸ்ப செந்தூரங்களுக்கு சாபம் விட்டிருப்பாங்க. அதாவது வந்து தீயவர் கைக்கு போகக்கூடாதுன்னு. அந்த சாபங்களெல்லாம் நிவர்த்தி பண்ணுறதுக்காக நம்ம பூஜை செய்கிறோம், அவர்களை வேண்டுறோம். அதனால் இந்த பிரம்மாஸ்திர செந்தூரம் சீரும் சிறப்புமாக நோய்களை குணப்படுத்தி எல்லா மக்களையும் ஆரோக்கியமாக வாழச் செய்யும் என ஆண்டவனை வேண்டி பிரார்த்தனை பண்ணி வாழ்த்துகின்றேன். இதுவரை நம்மளுடைய வீடியோவை பொறுமையாக பார்த்த உங்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த நன்றி. சேலத்திலிருந்து ஸ்ரீ அகத்தியர் பிரபு. ஓம் நம சிவாய. சிவாய நம.